தவெக சொல்கிறதுன்னு கேட்டால், நீங்கள் முதல் முறையாக நீங்கள் போட்டிடுறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே எந்த அனுபவம், நேரடி அனுபவம் கிடையாது. மற்றவங்களாம் அரசியல் காரணத்துக்காக சொல்கிற மாதிரி இருக்கட்டும் சார். உங்களுக்காக ஒரு பத்து ஓட்டு வரட்டும் சார், நூறு ஓட்டு வரட்டும், ஐநூறு ஓட்டு வரட்டும், ஆயிரம் ஓட்டு வரட்டும், அதை மீறி கூட வரட்டுமே, தோக்கட்டும் சார். இப்போ நான் கேட்குறேன், இருபத்தி ஆறில் போட்டிட்டு அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆகிடுவீங்களா? நான் கேட்குறேன். அப்போ தோல்வி வரும் தானே, அப்போ மட்டும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அப்படி ஒரு கற்பனையில் இருக்கிறீங்களா? இதில் vijay செய்கிறது கோழைத்தனம், பச்சையான கோழைத்தனம். நீங்கள் போட்டியிட்டு ஒரு தேர்தலில் போட்டியிட்டு அங்கே திமுக செய்யக்கூடிய அராஜகங்களை நீங்கள் நேரடியாக உங்களுடைய கண்ட அனுபவங்கள் அடிப்படையில் நான் அடுத்த தேர்தலில் இனி வந்து இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் சொன்னால் போகிறாரு. நீங்கள் கட்சி தொடங்கி மூன்று தேர்தல் இப்போ எப்படி ஒரு அறிக்கை விட்டாரோ அதே மாதிரி ஒரு நல்ல நாள் பார்த்து என்னால் வந்து கட்சியை நடத்த முடியல, எனக்கு பல வேலை பளுகள் இருக்குது, சினிமா விட்டு என்னால் விலக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து கட்சியை கலைக்கணும், அவ்வளோதான். அது நடக்க தான் போகுது.
எப்போ?
தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொன்னால், ஒன்று கேட்டால் நீங்கள் ஒன்று யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ யாருக்கு வாக்களிக்கணும்? அவங்கக்கிட்ட மெம்பரானவங்க வந்து யாருக்கு வாக்களிக்கணும்? இப்போ யாருக்குமே வாக்களிக்க கூடாதுன்றதை நீங்கள் பகிரங்கமாக சொல்ல முடியாதுன்றது ஒன்று இருக்குது.
ஏலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கு சார்.
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இந்த மூன்று வருஷத்துல நடக்கக்கூடிய மூன்றாவது தேர்தல். இந்த ஒரு தேர்தலில் டிவிகே வந்து போட்டியிடலை, யாருக்கும் எங்களுடைய ஆதரவு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் போட்டியிடலை அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து ஆளும் கட்சி அவங்களோட பவரை யூஸ் பண்ணி ஜனநாயகத்தினோட குரலாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து முடக்குறாங்க, அவலங்களை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி சார் பார்க்கறது?
ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஏரிக்கு பயந்துட்டு ஏதோ ஒன்று செய்யாமல் இருப்பாங்களாம், ஏரிக்கு பயந்துட்டு ஏதோ ஒன்று செய்யாமல் இருப்பாங்களாம். அந்த மாதிரி தான் நான் வந்து விஜயோட முடிவு, தாவேக்கோட முடிவை நான் அப்படி தான் பார்க்குறேன். முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கட்சி தொடங்கி எந்த தேர்தலில் போட்டிக்கிட்டீங்க, எந்த தேர்தலில் ஆளுங்கட்சி வந்து அராஜகத்தோட தேர்தலை வந்து அணுகுனாங்க, அதை முதல்ல சொல்லுங்கள். இப்போது அதிமுக சொல்கிறதுனா அவங்களுக்கு ஒரு சில அனுபவங்கள் இருக்குது, வெற்றி பெற்ற அனுபவங்களும் இருக்குது. நான் சொல்கிறது அதிமுகன்றது எம்ஜிஆர் கால எம்ஜிஆர் காலத்து அதிமுக நான் சொல்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் காலத்து அதிமுக சொல்ல முடியும், அவங்க போட்டிட்டு தோல் வெற்றி தோல்வி சகஜம், ஆனால் வந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறாங்கன்னா அவங்க பல தேர்தல்கள் வந்து வந்து எடப்பாடியோட அண்ணா தலைமையிலான அதிமுக வந்து தேர்தலை சந்திச்சு மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தேர்தலை வந்து போட்டியிட்ட சந்தித்த அனுபவம் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து அவங்க சொல்கிறாங்க என்னென்னா வந்து ஆளுங்கட்சி அராஜகம் அப்படின்றது வந்து வழக்கமாக சொல்லக்கூடிய வார்த்தை தான். யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இதான் நிலமை. ஒன்று, நீங்கள் முதல்ல போட்டிடுறீங்கன்னா அவங்க வந்து தேர்தல் வந்து அந்த ஜனநாயக முறைப்படி நடத்தாமல் வந்து அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்கன்றதெல்லாம் வந்து நம்ம யாரும் வந்து இங்கே மறுக்கலை. எல்லா யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் அங்கே வந்து அதிகாரம் வந்து அங்கே வந்து அத்துமீறல்கள் நடக்கும், கடந்த காலத்தில் நடந்து இருக்குது, சரிங்களா? இங்கே நீங்கள் வந்து தேர்தலை நீங்கள் வந்து ஜனநாயக கடமையை நீங்கள் வந்து செஞ்சாகணும். நீங்கள் முதல் முதல் கட்சி தொடங்கியிருக்கிறீங்க. இப்போது நான் கேட்குற வந்து கேட்டால் வந்து இதை சொல்கிறதுனால கேட்டால் உடனே வந்து நான் நாம் தமிழருக்கு வந்து முட்டு கொடுக்குறேன்றதுக்காக சொல்ல, சீமான் பேசக்கூடிய பேச்சுக்கள், அவர் நடந்துக்கிற வந்து அரசியல் அணுகுமுறை இதெல்லாம் நமக்கு உடன்பாடு இல்லைன்னால் கூட, ஆனால் தனித்து போட்டியிடுற அந்த கட்ஸ் வந்து சீமானுக்கு இருக்குது இல்லை. கட்சியே இல்லைன்றது ஒரு விஷயம். கட்சியை இப்போ அவர்கிட்ட வந்து பரவலாக வந்து பலரும் விலகி உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. உங்ககிட்டனா நான் சொல்கிறது தாவேக்கால வந்து இணைஞ்சதாக கூட தகவல்லாம் இருக்குது.
dmk பாதி
dmk பல கட்சிகளை போய் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போது கட்சியோட கட்டமைப்பு கூட அங்கே இல்லை. பல நிர்வாகிகள் வந்து விலகிட்டாங்க, வெளிப்படையாகவே அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருந்து கூட சீமான் மீது இன்னும் பல சர்ச்சைகள் கூட இருக்குது. எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலான்ற கூட ஒரு தகவல் கூட பரவலாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் வந்து கேட்டிங்கன்னா பின்வாங்காமல் கேண்டிடேட் அறிவித்து கண்டெஸ்ட் பண்ணுறாருல, இது வந்து இது மிக பெரிய ஒரு கட்ஸ் வேணும் தான் இதுக்கு. அப்போது அங்கே வந்து அதுக்கு பின்னாடி அவர் இப்போ வந்து கிட்டத்தட்ட தெளிவாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பிஜேபி வந்து ஆதரிக்கும் போது அங்கேருந்து பல குரல்கள் வந்து ஆதரவாக வருது. யாருமே போட்டியிடலை. நான் சொல்கிறது வந்து தவெக சொல்லலை, முதல்ல இங்கே சொல்லிடுறேன். அதிமுக போட்டியிடல, பிஜேபி போட்டியிடல, அந்த என்டிஏ அந்த அணியும் போட்டி, அதான் முழுக்க அந்த என்டிஏ பாமக எல்லாம் சேர்ந்து அந்த அணியே போட்டி, யாருமே போட்டியிடாத போது ஒரு கட்சி மட்டும் அங்கே போட்டியிடுது, அது நாம் தமிழ்.
பாமக, தேமுதிக.
அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கட்ஸ் இருக்குது தானே செய்யுது. இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்க பெரிய கட்சி கிடையாது, ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாங்கின கட்சி தான் அவங்க நிற்கிறாங்க. அப்போது நீங்கள் முதல் முறையாக நீங்கள் வந்து ஒரு தேர்தல் களத்துக்கு நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்கா உங்களை நம்பி உங்கள் உங்களை இப்போ தாவேக்கால நீங்கள் சொல்கிறீங்க, ஆ ஒரு கோடி பேர்கிட்ட வந்து நீங்கள் வந்து மெம்பராக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி உங்களுக்கு சாதாரண கட்சி கிடையாது. மற்றவங்களாம் அந்த மாதிரி கிடையாது. அதுவும் நீங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக ஆதார் அட்டை அடிப்படையில் நீங்கள் வந்து வாக்காளர் அட்டை அடிப்படையில் நீங்கள் மெம்பராக்கன்னு தான் சொல்கிறீங்க. ஒரு கோடி பேர்லாம் சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மெம்பரான மக்கள் வந்து இப்போ யாருக்கு வாக்களிக்கணும்? நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்கிறீங்க. ஒன்று பகிரங்கமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வாக்களிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. வாக்களிக்காதீங்கன்றது இன்னொருத்தர் வாக்குரிமையை வந்து நீங்கள் பறிக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கணும்னா அவங்கெல்லாம் வந்து யாருக்கும் வாக்களிக்காமல் போயிடுவாங்களா? நீங்கள் நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொன்னால் ஒன்று கேட்டால் நீங்கள் ஒன்று யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ யாருக்கு வாக்களிக்கணும்? அவங்கக்கிட்ட மெம்பரானவங்க வந்து யாருக்கு வாக்களிக்கணும்? இப்போ யாருக்குமே வாக்களிக்க கூடாதுன்றது நீங்கள் பகிரங்கமாக சொல்ல முடியாதுன்றது ஒன்று இருக்குது.
பகிரங்கமாக நீங்கள் யாருக்கும் நீங்கள் வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொன்னேங்க, தேர்தலை புறக்கணிக்கணும் புறக்கணிக்கிறேன்னு நீங்கள் சொல்லும்போது அங்கே வந்து அதை வந்து வாக்குப்பதிவு வந்து குறையணும், கணிசமான குறையணும். ஏற்கனவே வந்து வாக்கு சதவீதம் என்ன இருந்ததோ, இருபத்தி ஒன்றில் இருபத்தி நாலில் என்ன வாக்கு சதவீதம் இருந்ததோ அதே வாக்கு சதவீதம் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்த பிறகும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி அடையுது, அல்லது வந்து கேட்டினா நாம் தமிழர் அவங்களுடைய பர்சன்டேஜ் ஓட்டை தக்க வச்சுக்கிறாங்க, இல்லை அது கூடுதலாக வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது இந்த இடத்துல வந்து தவெக வந்து அவர்களுக்கான வாக்கு என்னன்றது ஒரு கேள்விக்குறியாயிடுமா? அவங்களுக்கான வாக்கு எங்கே? அப்படி ஒரு கேள்வி ஆகிடும்ல. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ன சொன்னால் புதுசாக ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் போட்டியிடணும். அந்த முதல்ல நீங்கள் போட்டியிடும் போது அவங்க உங்களுக்கு ஒரு நேரடியாக ஒரு அனுபவம் வரட்டும். என்னென்னு, நாங்கள் போட்டியிட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து வாக்கு மறுக்கப்பட, எங்களுடைய வாக்காளர்களுக்கு வாக்கு மறுக்கப்பட்டது, இல்லை அவங்க வந்து ஆளுங்கட்சி என்னெல்லாம் அராஜகம் பண்ணாங்க அப்படின்றத நீங்கள் சொல்ல முடியும். நீங்களாக வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு கேட்டால் கடந்த காலத்தில் உங்களுக்கு நேரடி, இப்போ அதிமுக சொன்னால் அதிமுக நேரடி அனுபவம் இருக்குது, பிஜேபிக்கு நேரடி அனுபவம் இருக்குது, அதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலை தேவையில்லாமல் நம்ம வந்து போட்டியிட்டு நம்ம வந்து நேரம் விரயம் பண்ண வேணாம்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தேவையற்ற வந்து கஷ்டங்கள் செலவினம் எதுவும் வேணாம், எப்படியும் அவங்க வந்து அவங்க ஆளுங்கட்சி தான் இதில் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. இத்தனைக்கும் தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்குது? தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்குது. அப்போ அவங்களே அதை போட்டியிடலன்னு சொன்னாலே அது பலவீனம் தான். அது நம்ம வந்து அதிமுக சொல்கிறத கூட நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் பிஜேபி சொல்லுது பார்த்தீங்களா, அவங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட முடியாத சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆட முடியாத நாட்டக்க நாட்டியக்காரி கூடம் பத்தல சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் வந்து இதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் உங்ககிட்ட தேர்தல் கமிஷன் இருக்குது, அப்போ அதன் மூலமாக நீங்கள் வந்து கேட்டினா ஜனநாயக கடமைகளை வந்து சரியாக செய்கிற மாதிரி அந்த உரிமையை பாதுகாக்கிற அந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்க முடியும், பிஜேபி எடுக்க முடியும். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டினா அப்போ உங்களுக்கு தோல்வி பயம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி நம்ம தோல்வி அடைவோம்.
இல்ல, அவரு அந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது அரசியல் அவலங்களை அரங்கேற்றிய வெற்றி. தமிழ்நாட்டில் ஆளும் அரசுகள் ஜனநாயக மரபுகளை பின்பற்றாமல் அதிகார பலத்துடன் இடைத்தேர்தலை சந்திக்கிறது vijay அவர்கள் சொல்றாங்க.
இதை யார் சொல்கிறது? அதை தான் நான் சொல்கிறேன் சார். நீங்கள் இது ஏற்கனவே உங்களுக்கு நேரடி அனுபவம் இருக்கான்னு கேட்குறேன் நான். நீங்கள் போட்டிட்டீங்கன்னா தான் சார் சொல்ல முடியும்.
இல்ல, பார்த்த ஒரு விஷயங்களை வச்சு சொல்லலாம்.
சார் சார் பார்த்த விஷயம் கிடையாது சார். நீங்கள் நேரடியாக உங்கள் அனுபவம் பார்க்குறது எல்லாம் தான் சொல்லுவாங்க. ஊடகங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா? அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா உங்களை பற்றி ஊடகங்கள் எவ்வளோ சொல்லுது. நான் இந்த இடத்துல ஒத்துக்கவே மாட்டேன். இதில் பிஜேபி சொல்கிறதையும் தவெக சொல்கிறதையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு நேர்கோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஜேபி மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து கட்டினா அந்த அந்த கட்சி வந்து மத்திய அரசு பாஜக சார்ந்த கட்சி. அப்போ மத்திய அரசுக்கிட்ட அதிகாரங்கள் இருக்கும் போது அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து அதுக்கான இன்ஃப்ளூயன்ஸை அவங்க பயன்படுத்த முடியும். தேர்தல் கமிஷனை முறையாக நடக்க வைக்க முடியும். அங்கே அதிகார துஷ்பிரயோகம் எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்க முடியும். முடியுமா முடியாதா? நேர்மையாக பேசணும். அப்போது உங்ககிட்ட வந்து தேர்தல் ஆணையமே உங்கள் கையில் இருக்கும்போது அப்போ வந்து dmk சொன்னால் எப்படி இருக்கும்? பிஜேபி வந்து இந்த இடத்துல வந்து மாநில பிஜேபி வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையத்தை தன் பக்கம் வளைச்சி அதிகார துஷ் துஷ்பிரயோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு dmk சொன்னால் எப்படி இருக்கும்? சொல்ல முடியும்ல அப்படி. ஆனால் அவங்க சொல்லலை. ஆனால் மாநில அரசு முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிஜேபி சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது. அது இப்படி அப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட தேர்தல் ஆணையமே உங்ககிட்ட இல்லை, தேர்தல் ஆணையத்தை நீங்கள் கலங்கப்படுத்துறீங்கன்னு கூட எடுத்துக்க முடியும். அப்போ மாநில அரசுக்கு இணைஞ்சு வந்து தேர்தல் ஆணையம் போயிடுதா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இங்கே வந்து தவெக சொல்கிறது ஏற்றுக்க முடியாதுன்றான். தவெக சொல்கிறதுன்னு கேட்டால் நீங்கள் முதல் முறையாக நீங்கள் போட்டிடுறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே எந்த அனுபவம் நேரடி அனுபவம் கிடையாது. மற்றவங்களாம் அரசியல் காரணத்துக்காக சொல்கிற மாதிரி இருக்கட்டும் சார், உங்களுக்காக ஒரு பத்து ஓட்டு வரட்டும் சார், நூறு ஓட்டு வரட்டும், ஐநூறு ஓட்டு வரட்டும், ஆயிரம் ஓட்டு வரட்டும், அதை மீறி கூட வரட்டுமே
வராம போயிடுச்சுன்னா
சார், வராமல் கூட போகட்டும் சார். குறைஞ்சபட்சம் உங்களுடைய வாக்குகள் நீங்கள் ஜனநாயக கடமையை நீங்கள் செய்யணும்ல. நீங்கள் ஜனநாயக கடமையை செய்யாமையே நீங்கள் வந்து கேட்டால் அவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறில் அப்போ யார் இருப்பாங்க?
ஒருவேளை இலக்கு அதா கூட இருக்கலாம் இல்லையா?
என்ன இருக்கலாம்
இருபத்தி ஆறு என்னோட இலக்கு, அதுக்கு நடுவுல வரக்கூடிய தேர்தலை
சார்? நீங்கள் எப்போ சொன்னீங்கன்னு கேட்டால் நீங்கள் கட்சி தொடங்கும் போது நீங்கள் சொன்னது உண்மை. அதுக்கப்புறம் இத்தனை இடைத்தேர்தல் வரும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? நீங்கள் சொல்லும் போது அப்போ இடைத்தேர்தலை நீங்கள் மென்ஷன் பண்ணல தனியாக. இருபத்தி ஆறில் நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறோன்றது ஜென்ரலான அறிவிப்பு, பொதுவான அறிவிப்பு. இருபத்தி ஆறில் ஏழில் நான் இருபத்தி ஆறில் நாங்கள் போட்டிடுவோன்றது. நான் சொல்கிறது அதுக்கு இடையில இடைத்தேர்தல் எத்தனை வருது? இதே தான் நீங்கள் சொன்னீங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொன்னீங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம் நடந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அங்கே நீங்கள் இப்போ எல்லோரும் தான் போட்டிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் காட்டினாங்கல்ல, பிஜேபியும் ஒரு பர்சன்டேஜ் காட்டினாங்க. வந்து இவங்க போட்டியிடலனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாக்குகள் எந்த பக்கம் போச்சுன்றது வெளிப்படையாக தெரிஞ்சுது. அதிமுக நோக்கி தான் போச்சு பெருமளவு சொல்கிறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே வாக்கு எங்கே போச்சு? அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் சார், இருபத்தி ஆறில் சொல்லுங்கள் நாங்கள் வந்து இடைத்தேர்தலில் போட்டிட்டோம், இத்தனை அராஜகங்களை செஞ்சாங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாட்டம் இல்லை. நாட்டம் இல்லாததுக்கு ஒரு காரணம் வேணும். உங்களுக்கு இதில் இந்த தேர்தல் இந்த பை எலெக்ஷனில் போட்டிடுறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் ஒரு கோடி மெம்பரை வச்சுருக்கிறீங்க, நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்க சார்.
அந்த ஒரு கோடி மெம்பரும் ஈரோடு கிழக்கு இடை
சார் அவங்க பை எலெக்ஷன் சார், நான் திமுக அரசு அப்படி அதிகார துஷ்பிரயோகத்தை பண்ணால் எலெக்ஷன் கமிஷனில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நடவடிக்கை கேளுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க. எவ்வளோ சட்ட அமைப்புகள் இருக்குல்ல நமக்கு.
பட் வெற்றி வந்தா ஓகே, ஒருவேளை தோல்வி வந்துருச்சுன்னா
ஆ சார் தோக்கட்டும் சார். இப்போ நான் கேட்குறேன், இருபத்தி ஆறில் போட்டிட்டு அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆகிடுவீங்களா? நான் கேட்குறேன். அப்போ தோல்வி வரும் தானே? அப்போ மட்டும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அப்படி ஒரு கற்பனையில் இருக்கிறீங்களாண்ணா? அப்போது உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் தான் சார். அங்கே பத்து பர்சன்ட் வாங்கிங்களா பதினஞ்சு, அது உங்களோட வியூக அமைப்பாளர் ரெண்டு பர்சன்ட் சொல்கிறது ஃபுல்லாக ஊர் முழுக்க வைரல் ஆயிடுச்சு. அது காரணம் வேறு இருக்குன்னு வச்சுங்க. பட் சொல்கிறேன் நான், இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, நான் ஜனநாயக கடமையை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் சீமானுக்கு கட்ஸ் ஏன் விஜய்க்கு இல்லை? ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரே கேள்வி.
சீமான் மீது ஆயிரம் முரண்கள் இருக்குது, லட்சம் முரண்கள் இருக்குது எனக்கு, அது வேற. ஆனால் இங்கே வந்து அந்த கட்ஸை வந்து நம்ம நம்ம பேசி தானே ஆகணும், நேர்மையாக பேசணும் சார்.
வெற்றியோ தோல்வியோ போட்டி
இங்கே சார்பு நிலையில் பேசவே கூடாது. திமுக வந்து வலிமையான ஒரு வந்து ஒரு இயக்கம், ஆளுங்கட்சி, எல்லா பலமும் இருக்குது.
ஆளுங்கட்சி
பலமே இல்லாத வந்து சீமான் வந்து போட்டியிடும் போது அந்த கட்ஸை நீங்கள் வந்து பாராட்டணும் தானே, உண்மைதானே? இப்போ அவங்களும் நாங்கள் தேர்தல் புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? அப்போது இது வந்து vijay கிட்ட இருக்கிறது தவறு. இது vijay வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து யாரையும் நீங்கள் ஆதரிக்கலை, தேர்தலையும் நாங்கள் புறக்கணிக்கிறோம். காரணம் என்னென்னு கேட்டால் ஆளுங்கட்சி அராஜகத்தை கட்டு. நீங்கள் எப்போ நீங்கள் ஆளுங்க ஆளுங்கட்சி அராஜகத்தை நீங்கள் பார்த்தீங்க சொல்லுங்கள்? எந்த தேர்தலும் நீங்கள் போட்டிட்டீங்க, நேருக்கு நேர் போட்டிட்டீங்க, அவங்களுடைய வந்து அராஜகம் நேரடியாக அவங்களுடைய அனுபவத்தை சொன்னேன் சார், ஆதாரத்தோட. ஊடகங்களில் போட்டாங்க, அங்கே போட்டாங்க, இங்கே போட்டாங்க, ஊடகங்கள் எல்லாம் தான் உங்களையும் தான் ஊரே பேசுது சொல்லுங்கள். அப்போ அதை ஏற்றுக்க முடியுமா? நம்ம நம்ம கொச்சப்படுத்தணும். நான் நியாயமாக நேர்மையாக பேசணும்னு விரும்புகிறேன். உங்களை கொச்சப்படுத்த ரெண்டு செகண்ட் ஆகிடாது. நான் அந்த மற்ற அரசியலுக்கு போகவே இல்லை, பொங்கல் அரசியலுக்கும் இல்லை மற்ற விவகாரம் போகவில்லை. நேரடியாக இந்த விஷயத்தை மட்டும் நான் பேசுகிறேன். இதில் vijay செய்கிறது கோழைத்தனம், பச்சையான கோழைத்தனம். நீங்கள் போட்டியிட்டு ஒரு தேர்தலில் போட்டியிட்டு அங்கே திமுக செய்யக்கூடிய அராஜகங்களை நீங்கள் நேரடியாக உங்களுடைய கண்ட அனுபவங்கள் அடிப்படையில் நான் அடுத்த தேர்தலில் இனி வந்து இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் சொன்னால் போகிறாங்க. நீங்கள் கட்சி தொடங்கி மூன்று தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சரிங்களா, அதுக்கு பிறகு வந்து நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் மூன்றாவது இந்த தேர்தல். இதில் நீங்கள் வந்து அதுவும் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க நீங்கள், பெரியார் மண்ணில் எலெக்ஷன் நடக்குது, அங்கே நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணணுமா வேணாமா? அப்போ இதுலேருந்து என்னென்னு கேட்டீங்கன்னா இதே தான் நான் ஏற்கனவே சொன்னது தான்.
இல்லை, அவரு ஒரே வார்த்தையில முடிக்கிறாரு, அதிகார பலத்துடன் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா அதிகார பலம் இப்போ நான் கேட்குறேன் சார், இப்போ அடுத்த தேர்தல் எடுத்துங்க, இருபத்தி ஆறு தேர்தல் எடுத்துங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் ஒரு கட்சியோ மாநில ஒரு கட்சியோ ஆளுது. அப்போ நீங்கள் அப்போ மட்டும் நீங்கள் எப்படி ஜெயிச்சுறீங்க? எனக்கு பதில் சொல்லுங்கள், எப்படி ஜெயிச்சுறீங்க சார்?
பொது தேர்தல் இது இடைத்தேர்தல்.
சார் இடைத்தேர்தலாகட்டும் ரெண்டுமே எலெக்ஷன் கமிஷன் நடத்துது. லண்டன்லேருந்து வந்து நடத்துகிறாங்க. நடத்துறது யார்? அதே எலெக்ஷன் கமிஷன் நடத்துது
ஒரு தொகுதிக்கு நடக்கிறதும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நடக்கிறதும் ஒன்றா?
சார். சார் ஒரு தொகுதி நடந்தா என்ன, ஒம்பது தொகுதி நடந்தா என்ன, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நடந்தா என்ன? அப்போ ஆளுங்கட்சி தானே சார். அப்போ இவங்களும் ஆளுங்கட்சி தானே. மாநிலத்தில் ஆளுங்கட்சி திமுக தானே இருக்க போகுது. நீங்கள் என்ன தான் காபந்து அரசாக கூட வச்சுங்க சார், எப்படி இருந்தாலும் அதே ரூலிங்க்கு கீழே தானே இருக்க போகிறாங்க. அதெல்லாம் மத்தியில் பிஜேபி இருக்குது, அவங்க சென்ட்ரலில் வந்து கமிஷன் அவங்க அவங்களுக்கு கீழே தான் இருக்குது. சொல்ல முடியுமா? என்ன தான் நீங்கள் வந்து என்ன என்ன சொன்னது, எப்படின்னா வார்த்தை ஜாலங்கள் போட்டாலும் உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போங்க. அதுக்கு காரணமாக வந்து அராஜகம் கட்டவிழ்த்து விடப்படும் அப்படின்றது தான் இங்கே தான் பிரச்சனை. அதான் நான் சொல்கிறேன், ஆட முடியாத நாட்டியக்காரி கூடம் கோணலாக இருக்குன்னு சொன்னது தான்.
நேரடியாக சொல்லுவேன். மற்ற எதுக்குமே நான் போகல. மற்ற உங்களுடைய பல விமர்சனங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு கட்சியை தொடங்குறீங்க. இப்போ என்ன நீங்கள் செய்யணும், vijay என்ன செய்யணும்? இப்போ எப்படி ஒரு அறிக்கை விட்டாரோ அதே மாதிரி ஒரு நல்ல நாள் பார்த்து என்னால் வந்து கட்சியை நடத்த முடியல, எனக்கு பல வேலை பளுகள் இருக்குது, சினிமா விட்டு என்னால் விலக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து கட்சியை கலைக்கணும். அவ்வளோதான். அது நடக்க தான் போகுது.
எப்போ?
நடந்த கூடிய சீக்கிரம் இருபத்தி ஆறுக்கு முன்னாடி கூட நடந்தாலும் நடக்கலாம். இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அரசியல் கட்சியை கலைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை சார்.
இல்லை அவங்க
சார் அவரால் ஒரு நான் சொல்கிறேன் சார், ஒரு தலைவராக வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் நடந்துக்க முடியல. நான் ரொம்ப நான் வன்மத்தில் சொல்லவே இல்லை. என்னைக்கு சீமான் கிட்டேருந்து எப்படி பல பேர் விலகி உங்ககிட்ட வந்திருக்கிறாங்களா, அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து விலகி போவாங்க. காரணம் இவர்கள் யார் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ சீமான் அவர்கிட்ட இருந்து விலகி வந்து தாவேகா கிட்ட போனவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி தாவேகாவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துக்கிட்டு நெளியிறவங்க யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு மாற்று அரசியல் தேடக்கூடிய நபர்கள் தான் இன்றைக்கி வந்து இப்படியும் அப்படியும் அலைஞ்சிட்டு இருக்கிறான் ஒரு பத்து பர்சன்ட். இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை இதுதான். இதை தாண்டிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சீமான் வாங்குற ஒரு பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்க போறீங்க, அதான் நடக்க போகுது. இருபத்தி ஆறுல அதான் நடக்கும், இருபத்தி ஆறுல அதான் நடக்கும். அப்போ நீங்கள் இப்போ தேடக்கூடியன்னு கேட்டால் ஒரு கூட்டணி தேடுறாரு. இப்போ vijay என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கூட்டணி தேடுறாரு. யாருக்கு கூட இவர் கூட கூட்டணி வருவாங்க, அது முடிஞ்சிருச்சு, அந்த கதை முடிஞ்சிருச்சு. இவரோட கூட்டணிக்கு யாரும் வரப்போறதில்ல. இவர் எந்த கூட்டணிக்கு போகிறது? ஒன்று நீங்கள் வெற்றி கூட்டணிக்கு போகணும்னு சொன்னால் வந்து dmk சீட்டை தான் போகணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு போனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொம்மையாக வந்து புஷியானந்த்கிட்ட கொடுத்து கட்சியை கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடும். அதுதான் நான் என்றைக்கோ சொன்னேன், விஜய்க்கு வந்து ஒரு தன்னார்வத்தோட வந்து மக்களுக்கு நன்மை செய்யணுன்றதுக்காக கட்சியை தொடங்கலை. ஒரு வைராக்கியம், ஒரு வீராப்பு எப்படி கமலஹாசனுக்கு இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ஒரு வீராப்பு, வீம்புக்குனாலும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கட்சி. அது தாண்டி என்னென்னு கேட்டால் வந்து உங்களுக்கு ஒரு சில அனுகூலங்கள் இருக்குது. இந்த இடி ரைடு, ஐடி ரைடு இதெல்லாம் வராது. அதுக்கு தான் நீங்கள் கட்சி உள்ளார்ந்து ஏதாவது நீங்கள் நடவடிக்கை சொல்லுங்கள் சார். குறிப்பிட்ட எவ்வளோ சர்ச்சைகள் எவ்வளோ இதுவாகிட்டு இருக்குது, நீங்கள் எதையுமே கண்டுக்காமல் கேர் எடுக்காமல் தன் இஷ்டம் போல தான் நடப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதுக்கு ஒரு அரசியல் கட்சி? நம்ம பார்க்குறோம்ல, தலைப்பொங்கல் நீங்கள் யாரோட கொண்டாடுறீங்க அதை நம்ம பார்க்குறோம்ல. எதுக்கு நான் நான் சொல்ல இல்லை இல்லை இங்கே எதுக்கு நான் சொன்ன பேரை கூட நான் சொல்ல விரும்பல. எதுக்கு நான் சொல்றேன்னா, குறைஞ்சபட்சம் மக்கள் இதை என்ன பேசுகிறாங்க, இந்த கட்சியோட நான் வந்து தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து இந்த இது எப்படியான இந்த செய்தி போய் சேரும். நீங்கள் மழையை வெள்ளத்துக்கு உங்களால் போக முடியாது, கூட்டம் நிரம்பிடும், கூட்டம் நிரம்பிடும். ஆனால் வந்து உங்கள் சொந்த குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு வந்து ஒரு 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 கம்பீரம் வந்திருக்கும். அந்த குடும்பத்தோடு சேர்ந்து அம்மா அப்பா மனைவி மக்கள்களோட மக்களோட சேர்ந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ வந்து வெளியிட்டு ஒரு அது நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையோட வந்து ஒரு தலைப்பொங்கலுக்கு போயிட்டு நீங்கள் பங்கேற்கிறீங்கன்னு சொன்னால் யாரை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு வியூக அமைப்பாளருக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த வியூக அமைப்பாளர் இன்னும் கொஞ்ச நாள் துண்டை காணும் துணியாக காணும்னு சொல்லிட்டு எது கடைசி வரைக்கும் கொடுத்த வரைக்கும் பேமெண்ட்டை வாங்கிக்கிட்டு அவர் போயிடுவார்.
புஸ்ஸி ஆனந்த் எப்பவும் போல ரசிகர் மன்றம் மாதிரி நடத்துவார் இந்த கட்சியை. ஏற்கனவே எப்படி நடந்தது vijay மக்கள் இயக்கம், அது மாதிரி நடக்க போகுது. அவ்வளோதான் நடக்க போகுது. என்ன உங்களால் பகிரங்கமாக கட்சியை கலைச்சிட்டோன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட கலைச்ச மாதிரி தான் இருக்கும் அந்த கட்சி, வளராது, அவ்வளோதான். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், விஜய்க்கு கட்சி நடத்துறதுக்கு தகுதி கிடையாது. நான் மட்டும் சொல்ல, இன்னும் பலரும் சொல்ல, பல பேர் சொல்றதுக்கு பயப்படுவாங்க. எனக்கு அது எந்த இதுவும் கிடையாது. அவன் எவனான இருக்கட்டும், vijay வந்து நல்ல நாள் பார்த்து அரசியல் கட்சியை கலைப்பார்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.